வீடு கட்ட எவ்வளோ செலவாகும்னு பார்க்க போனால் construction cost per square feet 2300 ஆகும், 2500 ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்களா? இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் பர் ஸ்கொயர் ஃபீட்னா என்ன? வணக்கம், நான் சரவணன். நீங்கள் வீடு கட்டணுன்ற கனவு நிறைவேற வாழ்த்துக்கள். பர் ஸ்கொயர் ஃபீட்னா என்ன? 1 feet by 1 feet, அதை தான் ஒரு ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆகிற செலவு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் பர் ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்து பார்ப்போம். 30 by 40 feet எடுத்துப்போம். அந்த 30 by 40 ஃபீட்டில் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுன்னு பார்த்தோன்னா 30 into 14 multiply பண்ணி பார்க்கணும். அப்போது அதில் வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்டுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை லேட்டர் நம்ம யூஸ் பண்ணுவோம். சரி, அப்போ இந்த construction cost per square feet எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க? இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் பர் ஸ்கொயர் ஃபீட்டுன்றது மெட்டீரியலுக்கு ஆகிற செலவு, லேபருக்கு ஆகிற செலவு அண்ட் அவங்களோட ப்ராஃபிட், இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணி தான் கால்குலேட் பண்ணுறாங்க. நம்ம வீடு கட்டுறப்ப செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி, மண் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் கட்டுவோம். அதே மாதிரி கொத்தனார், எலக்ட்ரீஷியன், ப்ளம்பர், சித்தாள் இந்த மாதிரி லேபரும் யூஸ் பண்ணி தான் வீடு கட்டுவோம். நம்ம வீடு கட்டுறதை யாரோ ஒருத்தரை நம்பி தான் கொடுப்போம். அவங்களுக்கான ப்ராஃபிட்டும் அதில் தான் இருக்கும். இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் பர் ஸ்கொயர் ஃபீட்டுன்றதை டெரைவ் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக சிமெண்ட் பேக் எத்தனை ஆகுது, எத்தனை கல் யூஸ் பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு எத்தனை லேபர் ஒர்க் பண்ணுறாங்க இப்படின்னு டீட்டெயில்டாக நம்ம பார்க்க தேவையில்ல. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் ஏரியாவில் நார்மலாக கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் எவ்வளோ ஆகுதுன்னு விசாரித்து பார்த்தீங்கனாலே ஆவரேஜாக அங்கே construction cost per square feet எவ்வளோன்றதை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு உட்காந்து நம்ம டீட்டெயில்டாக ஒர்க் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அதை தான் சொல்கிறேன். அண்ட் அவ்வளோ டீட்டெயில்டாக பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமும் கூட. சரிப்பா, நீ சொல்கிறது கரெக்டு தான். ஒவ்வொரு டீட்டெயிலையும் நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி அது நமக்கு தெரியவும் தெரியாது. அதை பார்க்க வேணாம். பட் நம்ம போய் விசாரிக்கிறப்ப ஒருத்தர் 2200 per square feet ஆகுன்றாரு, ஒருத்தர் 2300 per square feet ஆகுன்றாரு, இன்னொருத்தரை கேட்டால் 2500 per square feet ஆகுன்றாரு. இதை எப்படிப்பா நம்ம பார்க்குறது? இங்கே தான் நீங்கள் ரொம்ப டீட்டெயில்டாக விசாரிக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, கம்மியாக வச்சுருக்கவங்கள கேட்டிங்கன்னா நான் இங்கே ப்ராஃபிட் கம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக வச்சுருக்கவங்க கேட்டிங்கன்னா நாங்கள் பெரிய பிராண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம், அதனால தான் இப்படி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது அப்படி மட்டும் இல்லை, அதை நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கணும். என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ரெண்டு காஸ்ட் எடுத்துப்போம். 2200 per square feet, 2300 per square feet. 2200 per square ஃபீட்லேயும் 2300 per square ஃபீட்லேயும் almost same brands தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்போது இதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்தோம், இவங்க யூஸ் பண்ணுற ராட் டிஃபர் ஆகலாம், இவங்க யூஸ் பண்ணுற column size, beam size differ ஆகலாம். அதிக காஸ்ட் வச்சுருக்கவங்க ஏதோ ஒரு ஒர்க் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அதையும் அந்த காஸ்ட் பர் ஸ்கொயர் ஃபீட்டில் இன்க்ளூட் பண்ணி வச்சுருந்துருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். இல்லை இன்னும் பார்க்க போனோம்னா எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், ஃபிட்டிங்ஸில் கூட டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். அவங்க சூஸ் பண்ணுற ஒவ்வொரு மெட்டீரியல்ஸ்லேயுமே காஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ஸோ இதை நீங்கள் தான் ரொம்ப டீட்டெயில்டாக நோட் பண்ணி பார்க்கணும்.
இப்போது நம்ம 2300 per square feet construction cost ஆகுதுன்னு எடுத்துப்போம். அப்போது இந்த 1200 square feet கட்ட எவ்வளோ ஆகும்? அதுக்கு தான் 1200 square feet into இந்த 2300 rupees அப்படின்னு போடுறப்ப 27,60,000 ஆகுது. ஒரு வீட்டு அளவு மெஷர் பண்ணும்போது 30 feet by 40 feet இருக்குன்னா அப்போ அது 1200 square feet வீடு. இப்போ இந்த 1200 square feet வீடு கட்ட எவ்வளோ ஆகும் நீங்களே ஈஸியாக சொல்லுவீங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் பார்க்க நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடு கட்டுற கனவு நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி.